பொதுவாக சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே சொந்தங்களோடு இருக்க வேண்டும் என்கிற ஆசை அதிகமாக இருக்கும். எப்போதுமே சொந்தங்களை விட்டு கொடுக்க கூடாது என்று நினைப்பவர்களாக இருப்பார்கள். சொந்தங்களாலும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நிறைய ஆதாயமும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்தில் புதன் இருக்க வேண்டும். நாலாம் அதிபதி வலுவான நிலையில் சுபகிரகங்களோடு தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். சுபகிரகங்களோடு இணைவு அல்லது பார்வை பெற்றிருப்பது நல்லது. அதே போல நாலாம் அதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருப்பது நல்லது. மறைவு ஸ்தானத்துல வலுவாக இருந்தாங்கன்னு சொன்னா, நாலாம் அதிபதி மறைவு ஸ்தானத்துல போய் வலுவாக இருந்தாருன்னு சொன்னா உறவு சீராக இருக்கும், ஆனா ஆதாயம் இருக்காது. ஜாதகரும் அவருடைய சொந்தக்காரங்களும் தள்ளி தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்கும். நல்லா இருக்காங்க, நல்லா பேசுவாங்க, வைப்பாங்க, ஆனால் அவங்களால பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா நாம ஒரு ஊர்லையும் அவங்க வேற ஊர்லையும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிடும். சொந்த பந்தம்லாம் வேற ஊர்ல இருக்கு சார், நான் வேலைக்காக பழைப்புக்காக இந்த ஊர்ல வந்து நான் தங்கிக்கிட்டு இருக்கேன் சார், ஆனால் கல்யாணம் காட்சினா எப்போதுமே சொந்த ஊருக்கு ஓடிடுவேன் சார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி தரும். நாலாம் இடத்துல சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ தொடர்பு இல்லாமல் இருப்பது எப்போதுமே நல்லது. ஏன்னா அவ்வாறு தொடர்பு ஏற்படும் பொழுது சொந்த பந்தங்களோடைய இருக்கக்கூடிய உறவு நிலைகள் கடுமையாக பாதிக்கும். எப்போதுமே ஒன்று தெரிஞ்சுங்க, லக்னத்துல புதன் இருக்கும் பொழுது எல்லோ எல்லாரோடையும் ஜோவியலாக பழகக்கூடிய குணம் ஜாதகருக்கு இருக்கும். அட்ஜஸ்ட் செய்து போகக்கூடிய குணம், நேருக்கு நேர் எதையும் பேசாம நாசுக்காக பேசி அந்த சூழ்நிலையை சமாளித்து செல்லக்கூடிய குணத்தை இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் தருவார். ஆக இந்த நட்புகளையும் உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுவதற்கு லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை தருவார். இது அனைத்துமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடியது. அதனால புதன் லக்னத்தில் இருப்பது ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியாக மெயின்டைன் பண்ண வைக்கும். இதோடு இணைந்து நாலாம் அதிபதி நல்ல நிலையில இருக்கும் பொழுது அவருக்கு சொந்த பந்தங்களால நல்ல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனா அதே சமயத்துல நாலாம் அதிபதி நீச்சமாகவோ வக்கரமாகவோ அஸ்தமன கதியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாலாம் அதிபதி பாவகிரக சேர்க்கை பார்வை பெற்று இருக்கும் பொழுது, அல்லது நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகங்கள்ல பலவீனமான நிலையில இருக்கும் பொழுது சொந்தம் அதிகம் இருக்காது. அப்படியே இருந்தாலும் சொந்தங்களால நமக்கு எந்த விதமான பலன்களும் இருக்காது.